அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மயூ.
நான் Thiru.
நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம்?
என்னால் மறுபடியும் சொல்ல முடியாது, இதுக்கு முன்னாடி நடந்து சொல்லணும். நான் இப்போ இவ்வளோ நேரம் ரொம்ப கஷ்டப்பட்டு காய்ச்சி கேட்டு இருந்த வீடியோவை மயூ வந்து ரெக்கார்ட் ஆகல.
அது சும்மா ட்ரையல் பார்க்குறதானே.
சாரி, நாங்கள் இப்போ மூர்க்கன்தால் போய் கொண்டிருக்கோம். ஸோ அது சொல்கிறதுக்கு முன்னாடி, எங்கே என்ன பண்ணுறோன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்ககிட்ட சாரி கேட்கணும். ஏன்னா நீங்கள் நேற்று முந்தா நைட்டெல்லாம் எங்களோட சாமத்தி வீடு vlog பார்த்துருப்பீங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி 2 நாள் பிரேக் இருந்திருக்கும், நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. என்ன காரணம் ஐயோ அது?
டைமே இருக்கையில், வீடியோஸ் எடுக்கிறதுக்கும் டைம் இருக்கையில், எடிட் பண்ணிக்கொள்ளவும் டைம் இருக்கையில்.
ஸோ அதனால டைம் இருக்கல. நான் உங்களுக்கு தெரியும் அது ஈஸி கிடையாது, ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி முடிகிறது ஈஸி கிடையாது. அது வெளிநாட்டில் வந்து இப்போ அங்கே ஸ்ரீலங்கா மாதிரி கிடையாது, எல்லாரும் பக்கம் பக்கத்தில் வந்து அப்படின்னு இல்லை. இங்கேயும் குடும்பமாக சேர்ந்து செய்வாங்க எல்லாரும். ஆனால் ஒருத்தங்க தூரமாக இருந்தால் அது கஷ்டம் போய் வாருது அடிக்கடி. அப்படி இருந்தும் எல்லாம் நல்லபடியாக செய்து முடிச்சிட்டோம். என்ன மயோ, எல்லாம் நல்லபடியாக முடிச்சிட்டாங்க.
சொல்லுவாங்க, வீட்டை கட்டி பாரு, கல்யாணத்தை கட்டி பாரு, இல்லை ஒரு ஃபங்க்ஷன் செஞ்சு பாருண்டு. எவ்வளோ கஷ்டம்னு அப்போ தான் தெரியும்.
அது மாதிரி தான். அடுத்து இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷம் நாங்களும் ஒவ்வொரு ஒரு ஃபங்க்ஷன் செய்துக்கிட்டு இருக்கோம். பார்க்க விலைவாசி எல்லாம் கூடி இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு பார்க்கறதுக்கு. இப்போ நாம என்ன யோசிக்கிறோம், ஐயோ இப்போவே இப்படின்னா இன்னும் ஒரு 10 வருஷத்துல எப்படின்னு. சரியா? ஸோ எங்களோட காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா
மறக்காமல் லைக் பண்ணிட்டு
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலியை பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும்
ஆதரவும் ஊக்கமாகவும் இருக்கும்,
ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க நாங்க போலாம்.
காணொலிக்கு போகலாம்.
எஸ், நாங்க வந்து மூர்க்கந்தாளுக்கு தான் போய் கொண்டிருக்கோம். மூர்க்கந்தாளுக்கு ஏன் போறோம்னா, அத்தானும் அக்காடையும் அனிவர்சரி நடந்துச்சு நேற்று. அண்ட் ஃபங்க்ஷனும் வந்துச்சு. அந்த அனிவர்சரி அண்ட் தான் ஃபங்க்ஷன் நடந்துச்சு. ஸோ அவங்களே போய் பார்த்துட்டு அடுத்து நீங்கள் எதுக்காக முக்கியமாக அங்கே போகணுமையோ?
அழிஞ்சு போன ஒரு வீடியோ, அந்த வீடியோவை மீள உருவாக்குவோம். நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருப்போம் ஆல்ரெடி, ஒரு
ஆல்ரெடி சொல்லியிருப்போம் உங்களுக்கு. ஒரு காணொலி காணாம போச்சு, அதாவது டிலீட் ஆயிருச்சுன்னு. அந்த காணொலி தான் நாங்கள் எடுக்க போகிறோம். அதை எடுக்க போகிறோமா இல்லையான்னு எனக்கு சொல்ல தெரியலை, ஏன்னா டைம் கொஞ்சம் மட்டும் மட்டும் இருக்கு.
நேரம் கொஞ்சம் பிழையாக இருக்குது.
ஆனால் அங்கே ஸ்னோவை காட்டுங்க மயூ. மவுண்டன்ஸ்ல பாருங்க, ஸ்னோ கொட்ட தொடங்கிடுச்சு. அதாவது ஸ்னோ எப்போ இருக்கும் மலையில, ஆனா அப்படி ஸ்னோவை பாருங்க. ஸ்னோ தானே அது? யா,
எப்போ எங்களுக்கு தெரியும்.
ஆ?
எப்பயும் தெரியும், அந்த வெயில் படைறதுக்குள்ள தான் அந்த கணக்கா சூரியன் படைக்கல அப்படியே வெள்ளை வெளிச்சம் அப்படியே தெரியும்.
நல்லா இருக்கு. இப்போ டைம் வந்து 5:47.
6 மணிக்கு இன்னும் 13 நிமிஷம் இருக்கு. பாருங்க எப்படி பகலா இருக்குன்னு.
அதான்.
இப்போ கொஞ்சம் சம் டைம் குறையுது. முந்தியெல்லாம் 10:30க்கு இருட்டி கொண்டு வரும். இப்போ சரியா 8:30 9 மணிக்கு இருட்டுது. அப்படியே லைன் கொஞ்சம் கொஞ்சமா குளிர்காலம் தொடங்குன்ற அர்த்தம். வின்டர் தொடங்க போகுது.
அது மட்டும் இல்லை, இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதும் தெரியும். இங்கே பாருங்க, நாங்கள் ஃபுல் கை தான் இப்போ போட தொடங்கிட்டோம். ஃபுல் கை போட தொடங்கிட்டோம். காரணம் என்னடா, குளிர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குளிர் ஸ்டார்ட் ஆனாலும் ஃபுல் கை தான் போடுவோம். இங்கே நான் இப்போ மடித்து வச்சிருக்கேன், ஏன்னா இப்போ வெக்கையாக இருக்கனால. பட் ஃபுல் கை தான் போடுவோம். இனி எங்களை பார்த்தாலும் தெரியும் டயர்டாக இருக்கு. வாய்ஸ் கொஞ்சம் போயிருச்சு. ஏன் வாய்ஸ் போச்சு?
படம் பார்க்க போனீங்க?
ஏன் படம் பார்க்க போகணும்? படம் பார்க்க போல. அதாவது என்னன்னு சொல்லுவாங்க, அந்த மேல் பார்வை பார்க்குற ஆள் தான் நானு. சரியா?
பார்த்துங்க.
ஆ.
வெயிட் பண்ணுங்க.
இல்ல, ஏன் வாய்ஸ் போச்சுன்னா அந்த மேல் பார்வை பார்க்குற ஆள் தான் நான். அப்ப எல்லாருக்கும் ஈஸியா வேலை சொல்லுவேன். செய்வேனான்னு கேட்டீங்கன்னா பரவாயில்ல.
வீடியோ வராது.
செய்வேனான்னு கேட்டீங்களா, மயூ தான் சொல்லணும் நான் வேலை செய்வேனா இல்லையான்னு. மயூ விட எங்கட அம்மா தான் சொல்லணும் வேலை செய்வேனா இல்லையான்னு. ஆனா அம்மா கேட்டா சொல்லுவா, வீட்டுல வேலை செய்ய மாட்டாள், ஆனா வெளியே எல்லாருக்கும் செய்வான்னு. அதான் எங்கட அம்மா சொல்லுவா.
அப்படி சொல்ல மாட்டோம்.
அப்ப
பெத்து விட்டது நாங்க, வேலை செய்யறது ஊருக்கு.
இல்ல, அப்படி சொல்றேன் இல்ல, ஊருக்காக தான் பெத்து விட்டுன்னு அம்மா சொல்லுவா. ஆனா அது அம்மா வந்து பேட் மீ அந்த தப்பான அர்த்தத்துல சொல்றல. அம்மா சொல்றா என்னன்னா, எல்லாருக்கும் போயிட்டு நான் யாரும் உதவின்னு கேட்டா அந்த இடத்துல நான் நிப்பேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் செய்வேன். ஒன்று தந்தாங்கன்னா அந்த பொறுப்பேற்று நான் செய்து முடிக்கும் வரைக்கும் நான் அந்த இடத்துல நிற்பேன். அதுக்காக தான் அம்மா சொல்றது. அது செய்யக்கூடிய இருக்கிறதுக்கு காரணமும் அம்மாவும் அப்பாவும் தான் காரணம். என்னென்னா உங்க எல்லாருக்கும் தெரியும் வியா குட்டி இருக்கா. ஆனா வியா குட்டியே அம்மாவும் அப்பாவும் பார்க்குறபடியா தான் எனக்கு அதை செய்யக்கூடியதா இருக்குது. இல்லைன்னா கஷ்டம். எல்லாருக்கும் தெரியும், ஒரு புள்ள இருக்கும் போது அதை செய்யறது கஷ்டம். அதே மாதிரி தான் மயூக்கும் அம்மாவும் அப்பாவும் இருக்கிறபடியா அவங்க வியாவை பார்த்துப்பாங்க. அஃப்கோர்ஸ் எங்களை விட எங்களை வளர்த்த எங்களோட அம்மா அப்பாவுக்கு எங்களோட பிள்ளைய எங்களை விட நல்லா வளர்ப்பாங்க. அது நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் கொடுத்து வச்சது அந்த விஷயத்துல. உண்மையா நான் அந்த விஷயத்துல கொடுத்து வச்சுனா தான். வியாக்கு நானா அம்மம்மான்னு கேட்டால் வியா யாரை சொல்லுவீங்க நீங்க? அம்மம்மா தான். ஏன்னா அம்மம்மாவோட இருக்கிறது தான் வியாக்கு ரொம்ப இஷ்டம். என்ன குட்டி அம்மா?
ஸோ அதனால அம்மா சொல்லுவா அடிக்கடி அந்த வசனம். இப்போ எதுக்கால போகணும்? எதுக்கால போகணும்? அங்கே இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க் நடக்க பாருங்க.
ரோட்ஸ் எல்லாம் வேலை செய்கிறாங்க.
ம்.
இதுதான் இங்கே தான் போஸ்ட்.
இது இல்லை மயூ, இங்கே வரைக்கும் போகுது.
அதான் சொல்கிறேன், போஸ்டோட கார்கோ எல்லாம் வாரது இங்கே தான். தபால்.
Den Kreisverkehr an der dritten Ausfahrt auf Herkinger Straße verlassen.
ஓ குட்டி, உங்களோட வீட்டு அம்மா, உங்களோட வீட்டு, உங்களோட வீட்டு. ஆ.
ஆ.
யா.
ஆ.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு ஃபங்க்ஷன்ல எல்லாம்?
In 700 Metern den Kreisverkehr an der zweiten Ausfahrt verlassen.
இங்க பாருங்க, இதுல தான் கார்கோ எல்லாம் வந்து ட்ரெயின்ல போஸ்ட் வரும். இங்கே இருந்தால் அங்கேயும் காட்டல நீங்க, அதெல்லாம் போஸ்ட் தான். அங்கே இருந்தா எல்லா சிட்டிக்கும் பிரிச்சு விடுவாங்க. இது உங்களுக்கு இப்படி கிட்ட காட்டுறதுக்கு கிடைச்சிருக்கு. நாங்க ட்ரை பண்ணுவோம். ஓங்குட்டி. யா.
நாளைக்கும் திரும்பி ஹோட்டலுக்கு.
நான் நாளைக்கு நீ ஹோட்டலுக்கு போக தேவையில்லை. நீ வேலை அம்மாக்கு பாசல்ல இருந்தான்.
Den Kreisverkehr an der zweiten Ausfahrt verlassen.
இனி மறுபடியும் எங்களோட காணொளி திரும்பி ஒவ்வொரு நாளும் வரும் என்ன?
நேற்று நேற்று ஒரு கேமும் வச்சது.
மைஸ்டோர் உங்களுக்கு தெரியுமா சோழன் புடுங்கினா எவ்வளோ காசு fine?
In 600 Metern den Kreisverkehr an der zweiten Ausfahrt auf Fuhlenbacher Straße verlassen.
சரியா.
எனக்கு சொல்லி கேள்விப்பட்ட 4000 ஃப்ராங்க்லேருந்து 5000 ஃப்ராங்க் மட்டும் ஃபைன் அடிப்பாங்களாம்.
ஒரு சோழனுக்கு.
ஒரு சோழனுக்கு நீங்க புடுங்கினா. உண்மை போய் தெரியாது, நான் சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படி வராது.
என்னப்பா?
அப்படி வராது.
ஆனா வாரதுக்கு சான்சஸ் இருக்கு.
Den Kreisverkehr an der zweiten Ausfahrt auf Fuhlenbacher Straße verlassen.
உண்மையாவா மாமா? உண்மையாவாமா?
உண்மைதான்.
உண்மையாதான்.
அச்சச்சோ.
அப்ப நாங்க தப்பிச்சிட்டோமா?
அது டிஸ்னிலாண்ட் வீடியோல பார்த்துருப்பீங்க.
அது நீங்க ரிசலான வீடியோல பார்த்துருப்பீங்க.
ஒரு கோமையா இருக்கம்மா. ஆனா இதுல இருக்கிற கோமையான விஷயமே
இந்த ரெண்டு ரோட்டுக்கு நடுவால பாருங்க, அப்படியே மலை ஒன்று தெரியுது.
In 4 Kilometern rechts abbiegen auf Dorfstraße.
நான் ரொம்ப பயந்துட்டேன்.
அவ்வளோ வழியா இருக்கு. இப்படிதான் இங்கே தான் வீடுகள் வித்தியாச செட்டப்ல இருக்கு.
இது ஒரு கிராமப்புறம் அது என்ன மாதிரி?
அமைதியான இடம்.
ம்.
அச்சச்சோ அச்சச்சோ அச்சோ அச்சோ அச்சோ.
யா, எப்படி செஞ்சுருக்காங்க பாருங்க. சுவர் மாதிரி மரத்தை அப்படியே வெட்டி.
அந்த வேலி.
ஐயா காட்டுப்பா இல்லை, எல்லா வேலியில் வந்து இங்கே பூக்கள்லாம் செய்வாங்க.
சரி, இதை சொல்றீங்க. எல்லாரும் எங்களை அந்த ஃபங்க்ஷன்ல கேட்ட விஷயம் என்ன? அந்த குட் நியூஸ் என்ன?
யா, வெயிட் வெயிட் வெயிட், வரும் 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 வரும்.
அதுக்கு என்ன எவ்வளவு நாள் அவங்க வெயிட் பண்ண, எவ்வளவு நாள் அவங்க வெயிட் பண்ணணும்?
நாங்கள் எத்தனை நாள் எத்தனை வருஷமாக வெயிட் பண்ணாங்க. அப்போ உங்களுக்கு டக்குன்னு கிடைச்சிருமா என்ன? Wait wait wait.
அது சரி.
அம்மா, அங்க என்ன ஒரு மலை இருக்கு, ஐஸ்.
ஏன் அதான்ப்பா, அங்க குளிர் தானே இப்ப.
ஓ,
இதால் அப்படியே தோட்டங்கள் அப்படியே அங்கே மரத்துக்கு மேலே பாருங்க எவ்வளோ வடியாக இருக்கும் ஸ்னோ எல்லாம்.
ஆனா இந்த ஐஸ் தான் நல்லா இருக்கு.
கண்டிப்பா நாங்க வின்டர் டைம்ல வந்து ஒரு நாள் ஐஸ் ஸ்கேட் பண்ண போவோம், ஸ்கேட்டிங் பண்ண போவோம். இதெல்லாம் கிறிஸ்மஸுக்கான மரம்.
அப்படியே வளர்க்குறாங்க.
கிறிஸ்மஸ் மரமும் இங்க இருக்குதா மம்மி? தோட்டத்துல.
இந்த முறை கிறிஸ்மஸும் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும் எங்களுக்கு.
இல்லை, நாங்கள் தனியாக ஸ்பென்ஸ் பண்ணாங்க கிறிஸ்மஸை என்ஜாய் பண்ணாங்க. இந்த முறை உங்களோட சேர்த்து என்ஜாய் பண்ண முடியாத என்ஜாய் பண்ண போகிறபடியெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
நான் டக்குன்னு நீங்க குட் நியூஸ் உடைச்சிட்டீங்களோன்னு நினைச்சேன். ஒரு செகண்ட்ல கொஞ்சம் ஹார்ட் நின்னுருச்சு எனக்கு.
அப்போ நீங்கள் சொல்ல வரீங்க கிறிஸ்மஸ் மட்டும் வெயிட் பண்ண மாட்டோம் குட் நியூஸுக்கு.
கிறிஸ்மஸ் மட்டும் வெயிட் பண்ண தேவையில்ல,
அப்போ அப்போ ஹலோ ஹலோ ஹலோ, மைக் ஒன்றும் வேலை செய்யல. நான் அங்கே காட்டுவேன்,
வேலை செய்யுது. அதை வேணா கலட்டி மாத்தி கொழுவினீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இதில் காட்டாதோ?
In einem Kilometer rechts abbiegen auf Dorfstraße.
அதில் காட்டாது. And இந்த DJI மைக்கு கொழுவிட்டு ஃபர்ஸ்ட் டைம் மயூ வந்து வீடியோ எடுக்கார்.
யா, குதிரைகள் நிற்கிது பாருங்க. எங்களோட வீட்டில் 2-3 ஊரில் ஸ்ரீலங்கால எல்லாம் எங்கட வீடுகளில் ஸ்ரீலங்காலெல்லாம் எங்கட வீடுகளில் ஒரு ஆடு ஒரு மாடு ரெண்டு மாடு வளர்க்குற மாதிரி இங்கே வந்து அவ குதிரையில தான் அப்படி வளர்ப்பினோம். ஒரு குதிரை ரெண்டு குதிரை உண்டு. இங்கே ஒரு மாட்டு பண்ணை ஒன்று இருக்குது. அப்படியே இதெல்லாம் மாட்டு பண்ணைகள். மூடி இருக்கிற எல்லாம் அந்த சாப்பாடுகள், வைக்கோல்கள், வெட்டுற புல்லுகள், தோட்டத்தில் கழிவு சோள நிலைகள், அப்படி அந்த இதுகளை சுற்றி வச்சுட்டு போயிட்டா வெயிலோ மழையோ பனிக்கோ பழுதாகாமல் இருக்கிறதுக்காக தான் அப்படி அந்த பேக்கிங்கில் பேக் பண்ணி வச்சுருக்கேன்.
Rechts abbiegen auf Dorfstraße.
ஆக்சுவலி நாங்க இன்னைக்கு அந்த அழிஞ்ச வீடியோ எடுக்க போயில தானே மயூ, நாங்க டின்னருக்கு தானே போய் கொண்டிருக்கோம்.
In 600 Metern links abbiegen auf Morgenthaler Straße.
yeah time இருந்தால் பார்க்கலாம். 6 மணி ஆகிட்டு தானே, இப்போ கொஞ்சம் டைம் கொஞ்சம் பிழையாக இருக்குது. அந்த ட்ரை பண்ணுறோம்.
ட்ரை பண்ணுவோம்,
அப்படி இல்லைண்டா இன்னொரு முறை எடுக்கிறோம்.
சொல்லுங்க.
ட்ரை பண்ணுவோம். ஆனா இப்போ நாங்க மெயினா அந்த வீடியோ விட அத்தான் அவங்களோட அத்தான் அக்காவோட டின்னர் என்ஜாய் பண்றதான் போய் கொண்டிருக்கோம்.
Links abbiegen auf Morgenthaler Straße.
வத்தாக்களுக்கு டின்னர் கொடுக்கல, எங்களுக்கு டின்னர் கொடுக்குறேன்னு குழம்பின வந்துரியா அக்கா தானோட எனக்கு தெரியும்.
அப்படி இல்லை, நாங்க அத்தான்ட்ட போய் தான் ஆகணும். காரணம்னா உங்களோட காரும் அங்கே தானே நிற்கும் மயூ.
யா
அப்ப போய் எடுத்துட்டு தானே வரணும்.
In 700 Metern links abbiegen.
இங்கே தமிழ் அக்கா, அக்கா வணக்கம்.
அவ சிரிச்சுட்டு போறா.
அக்கா பார்த்துக்கணும் தான் போறா சிரிச்சு. அக்கா நீங்கள் வாரீங்கன்னு தெரியும், ஆனால் உங்களை காட்டையில் காணொலியில். ஆனால் நீங்கள் யோசிப்பீங்க உங்களை பார்த்தீங்கன்னா.
ஐயோ மயூ,
அக்கா ஏரியா இடங்களை காட்டினா அப்போ அவங்க தெரிஞ்சிருக்கும் கண்டு நீங்கண்டா. அதை என்ன எனக்கு தான் பார்த்துக்கொண்டு போயிருக்கிறோம். ரொம்ப இல்லையோ.
ஆ யா ஏன் மயூ, ஏன் இந்த கொலவெறி உங்களுக்கு? இப்ப நாங்க ஒரு ஆறு கால ரைனுக்கால தான் மேல போக போறோம் பாருங்க.
Links abbiegen, dann rechts abbiegen auf Hauptstraße.
லிங்க்ஸ்ல ரைன் வருது, அங்க கீழே காட்டுங்க. ஓ சூப்பர், இங்க பாருங்க.
மரத்தால் செய்யப்பட்ட பாலம். அதாவது மேல் கவர் வந்து மரத்தால்.
யா அது மட்டும் இல்ல, இத பாருங்க கீழே தண்ணிய.
வா, இது ஒரு
தண்ணி தெரியாது, மறைச்சு வச்சிருக்காங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க பாலம்
இங்க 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 காட்டுங்க, இங்க காட்டுங்க, இங்க காட்டுங்க மயூ.
தெரியா.
So sad. அவ நீந்திட்டு போறா.
எங்க பானோஃப்?
ரைட்.
Rechts abbiegen auf Hauptstraße, dann befindet sich das Ziel rechts.
Okay, அப்போ நாங்கள் அங்கே கிட்ட போய் காணொலி தொடருவோம். ஏன்?
ஓ பாருங்க, நாங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு சந்திர கிரகணம், இன்றைக்கு சூரிய கிரகணம். ஸோ சாரி, சந்திர கிரகணம்னு சொல்லியிருந்தேன், ஆனால் சூரிய கிரகணம் இன்றைக்கு. அண்ட் நாங்கள் வந்து அதை நோக்கி போய் கொண்டிருக்கோம். சூரியனுக்கு போகல, வீட்டை நோக்கி போய் கொண்டிருக்கோம்.